ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகான் அகஸ்தியர், அதாவது முதல் 18 சித்தர்களில் முதன்மையான சித்தருமான சிவபெருமானுடைய நேரடி ஒரு சிஷ்யன் சீடன் அப்படின்னு சொல்லப்படுறவராக இருந்தாலும், அது மட்டுமே இல்லாமல் நம்ம எல்லாருமே இன்றைக்கி சரளமாக பேசுகிற இந்த தமிழை நமக்காக வந்து முருகர் வழியாக நமக்கு கொடுத்துட்டு போனதாகட்டும், இந்த உலகத்தில் யாருமே பண்ண முடியாத சில அதிசயங்களும் ஆச்சரியங்களையும் நிகழ்த்திய ஒரே மாபெரும் சித்தர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அகஸ்தியர் ஐயா தாங்க. அது மட்டுமே இல்லாமல் அகஸ்தியர் ஐயா நேரடியாக நம்ம சிவபெருமான், அதாவது ஈசனுக்கே வந்து நேரடி சீடனாக இருந்தார் அப்படின்றது குறிப்பில் வந்து நம்ம கண்டிப்பாக நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டுமே இல்லாமல் இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்துடைய முதல் டெஸ்ட் டியூப் பேபியே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்புகளில் சொல்லியிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சோதனை குழாய் மூலமாக பிறந்தனால இவருக்கு இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா குடமுனி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது கும்ப சிம்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க, கும்பமுனி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா குடுவை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குடுவையில் பிறந்தவர் தாங்க இந்த நம்மளுடைய அகஸ்தியர் ஐயா ஈசனுடைய அருளால். அது மட்டுமே இல்லாமல் பொதுவாக சித்தர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வாழ்ந்தது காலங்கள் எல்லாத்தையும் நம்ம குறிப்பு வந்து எடுத்து பார்க்கும்போது ஒரு சில காலகட்டங்கள் இருக்குது. நம்ம அகஸ்தியர் ஐயாவுக்கு மட்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அவருடைய வாழ்ந்த காலங்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 யுகங்களும் 48 நாட்களும் அவர் வந்து இருந்திருக்காரு, வாழ்ந்திருக்காரு அப்படின்றது வந்து பயங்கர பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் இவருடைய சமாதி நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆனந்த சயான சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே மேற்படியாக இவர் குருவாக யாருக்கெல்லாம் இருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகா அவதார் பாபாஜி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நாகராஜ ஐயாவுக்கு வந்து இவர் தான் குருநாதருங்க. நம்ம திருவள்ளுவர் அப்படின்னு சொல்கிற வள்ளுவர் பெருமானுக்கும் நம்ம அகஸ்தியர் ஐயா தான் குருவாக இருந்திருக்கார். மச்சமுனிக்கும் அகஸ்தியர் ஐயா தான் குருவாக இருந்திருக்கார். அது மட்டுமே இல்லாமல் இந்த உலகமே திரும்பி பார்த்து போற்றும் ஒரு சித்தர் அப்படின்னு சொன்னீங்கன்னா திரு மகா போகர் அப்படின்னு சொல்லலாம். அந்த போகர் ஐயாவுக்கும் குருவாக இருந்திருக்காருங்க. அது மட்டுமே இல்லாமல் இவர் நமக்காக வந்து என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, என்ன கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் விஷயமே தமிழுங்க. இலக்கியம், சங்க இலக்கியம், தமிழ் மொழி, அது மட்டும் இல்லாமல் மருத்துவம், காயக்கல்பம், யோகம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா ஏகப்பட்ட விஷயங்கள். பொதுவாக இவரோட பற்றி ட்ரெடிஷனில் சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து சிரஞ்சீவி வரம் பெற்றவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய மனைவி வந்து லோபமுத்ரா அன்னை. பொதுவாக இவங்க ரெண்டு பேரை பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு குறிப்புகள்லையோ ஒரு ராமாயணமோ நீங்கள் எங்கே எடுத்து பார்த்தாலும் அகஸ்தியர் ஐயாவும் லோபமுத்ரா அம்மாவும் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கிரீக்கியர் புத்தகத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஹிம்ஸ் 1.165 அப்படின்ற ஒரு இடத்துலையும் 1.191 அப்படின்ற ரிக்வேதா புத்தகம், அதாவது 1200 வருடங்கள் பிஃபோர் கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற ரிக்வேதத்துலேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர் வேதிக் ஸ்கூல் நடத்தி வந்ததுலேருந்து எல்லா விஷயங்களும் இதில் வந்து குறிப்புகளாக கொடுத்துப்பட்டிருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் ராமன் அப்படின்னு சொல்லப்படுற நம்ம ராமர் அப்படின்றவரே பார்த்துக்கிட்டிங்கன்னா யாருமே செய்ய முடியாத விஷயங்கள், இறைவனே செய்யறதுக்கு ஒரு நிமிஷம் யோசிக்கிற விஷயங்களை கூட அசாத்தியமாக செஞ்ச ஒரு மாபெரும் முனி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அகஸ்தியர் ஐயாவை பாராட்டியிருக்காருங்க. அது மட்டுமே இல்லாமல் நம்ம தமிழ் மொழியோட தந்தை அப்படின்னு கேட்டிங்கனாலே அது நம்ம அகஸ்தியர் ஐயா தாங்க. ஸோ இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ் கிராமரை வந்து அந்த காலத்தில் அகட்டியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மட்டுமே இல்லாமல் பொதிகை மலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பொதிகை மலையில் வந்து நம்ம அகஸ்தியர் ஐயா வந்து சமாதியானதாக திருமந்திரத்திலே ஒரு குறிப்பும் கொடுத்துருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் ஸ்கந்த புராணத்துப்படி இவர் பண்ணியிருக்க ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சிவன் பார்வதியுடைய திருமணம் நடக்கும்போது இந்த உலகத்தில் இருக்க முக்கோடி தேவர்கள் எல்லாருமே மேல் லோகத்தை, அதாவது நம்ம ஈசனுடைய திருமணத்தை பார்க்குறதுக்கு போய் நிற்கும்போது இந்த உலகமே வந்து ஒரு பக்கம் தடுமாறினதாகவும் அந்த ஒரு நிகழ்வை வந்து சரிசமமாக உலகத்தை வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றதுக்கு சிவபெருமானே அகஸ்தியரை வந்து ரெக்வஸ்ட் பண்ணி நீங்கள் போயிட்டு எல்லாத்தையும் வந்து சமநிலையாகுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் வந்து நம்மளுடைய அகஸ்தியரை போய் நின்னதாகவும் வரலாறு இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் அகஸ்தியரை பற்றி கிட்டத்தட்ட நம்ம புத்தர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த புத்த பெருமான் வாழ்ந்த காலங்கள்லேயும் அவருடைய ஊர்லேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் மில்லினியம், அதாவது ஃபஸ்ட்டு மில்லினியம்னு சொல்லுவாங்க சிஇ, அதில் புத்திஸ்டோடைய டெக்ஸ்டில் கூட நம்மளுடைய அகஸ்தியர் ஐயாவை பற்றி நிறைய விஷயம் இருக்குங்க. ஸோ இது போல் ஒரு ஒரு சித்தர்களை பற்றியும் ஒரு அற்புதமான ஆச்சரியமான விஷயத்தை இன்றைக்கி வரப்போகிற வீடியோஸில் ஒன்று ஒன்றா நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, அண்ட் எல்லாத்தையும் பாருங்கள், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இது தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லைங்க, இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அடுத்து நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது நம்மளுடைய அத்தியாய கடமையாக இருக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம தொலைச்ச விஷயங்கள் கொஞ்சம் விஷயம் கிடையாது, ஏகப்பட்ட விஷயங்கள் தொலைச்சிருக்கோம். இனியாவது எல்லாத்தையும் தொலைக்காமல் எல்லாத்தையும் பத்திரமா காப்பாற்றி நம்மளுடைய அடுத்த பிள்ளைங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும், சேரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆத்மாத்மா கடமையாக நினச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த கடமை உங்கள் எல்லாருக்குமே இருக்குது. ப்ளீஸ் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். நிறைய விஷயங்கள் இன்னும் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். மறக்காமல் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thank you. நன்றி நன்றி நன்றி.